இங்கே என்ன நடந்தாலும் வாய் தரக்கூடாது. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். இந்த ஊர் தமிழ் கற்றுக்கிற வரலும் சைலண்ட்டாக இருக்கணும். ம் ம்.
காஃபியா டீயா?
காஃபி. அண்ணா உங்களுக்கு? அண்ணாக்கும் கோஃபி.
இதோ எடுத்துட்டு வரேன்.
இவங்க யார்?
இவளா?
ம்.
இவதான் என் பொண்ணு குரல்.
ஓ, நல்ல வடிவா இருக்கிறாங்க.
ஐயோ.
ஆண்டி வடிவனா?
அது ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு தூய தமிழில் சொல்கிறாங்க.
Thank you aunty.
உங்களோட ஹஸ்பண்ட் என்ன செய்கிறார்?
ஓ, ஏன் ஹஸ்பண்டா? அவர் இங்க தான்.
See, this is what happening. நீங்கள் வாட் பண்ணுங்க, பாருங்க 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 பாருங்க.
தோ அவரே வந்துட்டாரே.
வரட்டும், நானே பார்க்கணும் தான் இருக்கிறேன்.
இவர் தான் என் ஹஸ்பண்ட். இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டரா இருக்காரு.
அடியே பல்லழகி, இது நீ முதல்ல சொல்லக்கூடாதா?
இவங்க தானா?
ஆ, இவங்க தாங்க.
என்ன என்ன நோக்கி விடுறார்?
ஆர் ராகவன்.
தாஸ் தர்மதாஸ்.
கை கொடுக்கும்போது எழுந்திருச்சு கொடுக்கணுங்கிற மரியாதை கூட தெரியாதா?
எந்திரிச்சிருவன், ஆனால் லிப்கிஸ் அடிபடும் என்று நினைக்கிறேன்.
ஓ,
சார், உங்களை சந்திச்சதில் மகிழ்ச்சி.
ம். எங்கே வேலை பார்க்குறீங்க?
வேலை தேடிட்டு இருக்கிறேன், தெரிஞ்சவங்கிட்ட கதைச்சிருக்கேன். கூடிய சீக்கிரம் கிடைச்சிடும்.
ஐயோ, அது ஒன்றும் இல்லை சார், வாடகைலாம் கரெக்டாக கொடுத்துருன்னு சொல்கிறார் சார்.
ம். நீங்கள் பேசுங்க.
என்ன பேசுறது
பேசுகிறதா? கதைக்கிறது தானே சொன்னீங்க. என்ன பார்க்குறீங்க? நீங்கள் பேசின மொதல் வார்த்தையிலே கண்டுபிடிச்சிட்டேன் நீங்கள் தமிழ்நாடு இல்லைன்னு.
சார்?
நீங்களே சொல்கிறீங்களா இல்லை நானே சொல்லவா நீங்கள் எந்த ஊருன்னு? நீங்கள்லாம் கேரளா, கரெக்டா?
எப்படி சார் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க?
என் காலேஜ் ஃப்ரெண்டும் அவன் ஃபேமிலியும் இப்படி தான் தமிழில் பேசிப்பாங்க.
அவனுங்க எந்த கப்பலில் வந்தானுங்களோ?
என்ன
இல்லை சார், உங்களுக்கு இன்னும் 2 ஸ்டார் வரும்னு சொன்னேன் சார். God gift. ம்.
தம்பி க்யூட்டாக இருக்கானே, பேர் என்னப்பா?
അയ്യോ സാറേ, എൻ്റെ പേര് ജോസഫ് കുരുവില്ല.
ഇതാണ് എൻ്റെ നാട്. ഞാനിവിടെ ചെറിയ ബേക്കറി മുള്ളി സാർ.
மிமிக்ரி.